வணக்கம். கோமல் வி மித்ர ரூபிணி. ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளியது. பதிகெண் இருபத்தி நாலு, திருமழப்பாடி, பண் நட்டராகம். பொன்னார் மேனியனே பொன்னார் மேனியனே புலி தோளை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேன் மின்னார் செஞ்சடை மேன் மிளிர் கொன்றை அணிந்தவனே. மண்ணே மாமணியே மண்ணே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே. அன்னே உன்னையல்லால் அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேலேன், இனி யாரை நினைக்கேலேன். திருச்சிற்றம்பலம்.
சிவசிவா. திரு ஆலம்பொழிலே துயில் கொண்ட அந்த சுந்தரமூர்த்தி சாமிகளை மழபாடி இறைவன் அவர் கனவில் தோன்றி மழபாடியினில் வருவதற்கு நினைக்க மறந்தாயோ என்று வினவ அதிர்ந்து போய் அங்கே திருமழபாடிக்கு போய் அன்னே உன்னை எல்லால் இனி யாரை நினைக்க, என்னை வேறு யார் இருக்கிறா உன்னை இல்லாமல் இனி யாரை நான் வந்து நினைப்பேன் என்று அப்படி வந்து அருமையாக பொன்னார் மேனினே என்று எடுத்து பாடுகிறார். என்னுடைய மகன் வழி பெயர்த்தி மித்திர ரூபிணி பாடுகிறார். அன்பர்கள் கேளுங்கள். சிவாய நம.